எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Manickam views YouTube channel. So இதில் இப்போ எதை பற்றி பார்க்குறோன்னா, ஸோ இப்போ எல்லோரும் பேசப்படுற நம்ம Bigg Boss Tamil Season 9 இதில் வந்து நிறையா அதாவது டாஸ்க் வந்திருக்கு. அதாவது யார் யார் வந்திருக்காங்க இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிக் பாஸ் சீசன்லேயே என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட் யார் வந்ததுன்னா நம்ம watermelon star doctor T Diwakar. அவங்க வந்து சைக்கோ தெரபிஸ்ட்னு சொல்லி சொன்னாங்க. அண்டு சோசியல் மீடியாவில் வந்து நல்ல ஒரு பிரபலமான ஒரு காமெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அண்டு செகண்ட் ஒன் பார்த்தோம்னா யாருன்னா அவங்களுக்கு தெரியும், அரோரா சின்க்ளேர். எல்லாராலும் வந்து பலூன் அக்கா பலூன் அக்கான்னு கூப்பிடப்பட்ட அரோரா சின்க்ளேர். அவங்க வந்து யூடியூப்ல நல்லா ஒரு ஃபேமஸ் ஆனாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. அண்டு அவங்களுடைய வைரலான வீடியோஸ்க்கு அந்த பலூன் அக்கா வீடியோவுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய மார்க்கெட் டிமாண்ட் ஆனதால் அவங்க யூடியூப் மூலியமாகவும் சரி இன்ஸ்டாகிராம் மூலியமாக வந்து நிறையா சம்பாதிச்சுக்கிட்டு வராங்க. ஒரு நல்ல ஒரு சோசியல் மீடியா பர்சனாலிட்டி, நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்சர். லைக் ஏதாவது ப்ராடக்ட், உமன் ரிலேட்டட் ப்ராடக்ட் விற்கிறதுனா அதை முத முத வந்து அவங்க கிட்ட வந்து அதை சேல் அதாவது ஆட் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் அவங்க அதை பற்றி பேசுகிறதால வந்து நிறைய வைரல் ஆகுது. அண்ட் தேர்ட் ஒன் வந்து ஃப்ரெட்ரிக் ஜான்சன் அதிசயம்னு சொல்கிறாங்க. அண்ட் அவர் வந்து ஒரு பீட் பாக்ஸர். அந்த வாயிலே வந்து இந்த மாதிரி சவுண்டு விட்டுட்டு அது நல்ல ஒரு வெப் சீரிஸு, சுழல்ன்ற வெப் சீரிஸு, இந்த அரண்மனை 4 இந்த ஃபிலிம்லலாம் நடிச்சதில் வந்து அவருக்கு ஒரு கொஞ்சம் ரெகக்னிஷன் இருக்குது. அண்டு இவரை வந்து தேர்ட் கண்டஸ்டாக வந்து அறிவித்தாங்க. அண்டு ஃபோர்த்து பார்த்தோன்னா வந்து விஜே பார்வதி சரண் வந்தாங்க. அவங்க ஒரு வீடியோ ஜாக்கி அண்டு அவங்க ஒரு டிவி ப்ரெசன்டர். அந்த ரியாலிட்டி ஷோ, அதாவது சர்வைவர் சீசன் 1ல வந்து ரியாலிட்டி ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அண்டு வந்து துஷார் ஜெயபிரகாஷ் ஃபிஃப்த் ஒன்னாக வந்தது வந்து Tushar Jayaprakash, Singapore Indian and dancer, model and content creator. And நெக்ஸ்ட்டாக வந்தது வந்து கனி திரு. அது வந்து அவங்க ஒரு actress, cook with Comali season 2ல வந்து வின்னராக வந்தாங்க. அண்டு தமிழ் வெப் சீரிஸ் வந்து நிறையா நடிச்சிருக்காங்க. பேராஷூட்டு அண்டு பிக் பாஸ் 2ல வந்து கண்டஸ்டன்ட் விஜயலட்சுமி ஃபரக்ஸ் வந்தாங்களா, அவங்களோட சிஸ்டர். நெக்ஸ்ட் யார் வந்து சபரிநாதன். அவர் ஒரு ஆக்டர், தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நல்ல ஆக்டர். அதாவது சில படங்களை நடிச்சிருக்காரு. அவங்க என்னதுன்னா நட்பே துணையில் நடிச்சிருக்காங்க, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓட்டு ராஜா நடிச்சிருக்காங்க. அண்டு டிவி ஷோஸில் வந்து நிறைய நடிச்சிருக்காங்க. வேலைக்காரன், பாரதி கண்ணம்மா, பொன்னி இந்த மாதிரி சீரியஸ்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்தது டைரக்டர் பிரவீன் காந்தி சார்.
அவர் வந்து நம்ம இதுக்கு முன்னே நிறைய படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சு பேச அவர் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு, ஹீரோவும் நிறைய படம் நடிச்சிருக்காங்க. அண்டு பிரசாந்த், இந்த மாதிரி பிரசாந்த், நாகார்ஜுனா இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்ஸை வச்சு படம் எடுத்திருக்காங்க. ரட்சகன், ஜோடி இந்த மாதிரி படம். ஸோ அவரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. அண்ட் நெக்ஸ்ட் கண்டஸ்டன் வந்து வைசாலி கெம்கார். அவங்க வந்து பாப்புலராக வந்து அவங்க ஒரு மிர்ச்சி கெம்மின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ரியாலிட்டி குக் வித் ஷோவில் வந்து அவங்க சீசன் 5 நடிச்சிருக்காங்க. அண்டு அவங்க வந்து யாத்ரிகா அந்த ஆஃபீஸ் அதில் வந்து ஸ்க்ரீனில் வந்து டிப்யூட்டாக நடிச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஆதிரை சவுந்தரராஜன். அவங்க ஒரு ஆக்ட்ரஸ்ஸு. அவங்க வந்து தமிழ் ஃபிலிம் சீரியஸ் வந்து நிறைய வந்து ரெகக்னிஷன் இருக்குது. சில படங்கள்லையும் வந்து நடிச்சிருக்காங்க. லைக் பிகில் படத்தில், வரலாறு முக்கியம், தீர்க்கதரிசி, அதுக்கப்புறம் டிவி ஷோவில் வந்து மகாநடி, இந்த ஸ்டார் விஜயில் வந்த சீரியல் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரம்யா ஜோ, ஸ்டேஜ் டான்சர். அது உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு ஸ்டேஜ் டான்சர் சொல்லிட்டு அங்கே ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் கடந்து வந்து ஸ்டேஜ் டான்ஸர் ஆகிட்டு அங்கே ஃபேமஸ் ஆகி இங்கே பிக் பாஸில் வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வினோத்குமார். அவர் வந்து Indian folk music artist. Folk related songs வந்து அவங்க மியூசிக் ஆர்டிஸ்ட் பண்ணுறது வந்து நல்லா ஃபேமஸாக இருந்த அப்படி யூடியூப்லேயும் அவங்க பார்த்தா சர்ச் பண்ணால் அவங்க பற்றி நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து வியானா, தமிழ் மாடல். அவங்க ஒரு ஆக்ட்ரஸ்ஸு, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரு. அவங்க மியூசிக் வீடியோஸ், அதாவது சில சில அடியே படுத்தாதேன்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்துச்சு. அடியே படுத்தாதேன்ற ஒரு மியூசிக் வீடியோவில் வந்து அவங்க வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அடியே படுத்தாதே, இதுதான் வந்து அந்த டைட்டில் யூடியூப் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பிரவீன்ராஜ் தேவசகாயம். அவர் வந்து ஒரு டெலிவிஷன் ஆக்டர், அவர் ஒரு காமெடியன். அவங்க வந்து தமிழ் சீரியல்ஸில் வந்து பாரதி கண்ணம்மா, கிழக்கு வாசல், ஈரமான ரோஜா இந்த மாதிரி 3 நாடகங்கள் வந்து சீரியல்ஸ் வந்து நடிச்சிருக்காங்க பிரவீன்ராஜ் தேவசகாயம். நெக்ஸ்ட் யார் பார்த்தோம்னா சுபிஷா குமார். அவர் வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அந்த யூடியூப்ல வந்து நிறைய பிளாகிங் வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபிஷ்ஷிங் மெரின் ரிலேட்டட் லைஃப் ஸ்டைல்ஸை வந்து அவங்க பிளாகிங் யூடியூப் சேனல்ல போய் நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அப்சரா சிஜே. அவங்க ஒரு தமிழ் டிரான்ஸ்ஜெண்டர் மாடல். அண்டு அவங்க வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் நந்தினி ஆர், அவங்க வந்து ஒரு yoga teacher and commoner contestant. அவங்க வந்து காமனான ஒரு காமனான பர்சன், அதாவது அதிகமாக ஃபேமஸ் ஆகலை, பட் ஒரு யோகா டீச்சர், ஒரு காமனான கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எல்லாருக்கும் தெரியும், நம்ம விக்கல்ஸ் யூடியூப் சேனலில் இருக்கிற மெயின் வந்து விக்ரம்.
அவர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்டு விகாஸ் விக்ரம் வந்து அவர் இந்தியன் ஸ்டாண்டப் காமெடி, பல ஸ்டேட்டில் போய் நிறைய ஸ்டாண்டப் காமெடிஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக படங்களே நடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் சென்னையிலேருந்து வந்திருக்கு அப்படி. அண்டு நெக்ஸ்ட் ஒன் வந்து கம்ருதீன், அவர் வந்து இந்தியன் ஆக்டர், தமிழ் சீரியல்ஸு, அதாவது மகாநதி இந்த மாதிரி சீரியல்ஸில் வந்து அப்பியர் ஆகியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அகோரி கலையரசன், அவங்க வந்து அவருடைய பேர் அகோரின்னு வராமல் இப்போ கலையரசன் வேணும், அதாவது அவங்க பையனை வந்து ஸ்கூலில் சேர்த்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பேர் மாற்றணுன்றதுக்கோசரமே இங்கே ஜாயின் பண்ணியிருக்காரு, வந்து பிக் பாஸில் கலந்துருக்கா அப்படி. அவர் வந்து நிறைய வந்து அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, கின்னஸ் ரெக்கார்டு நிறைய வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரம்ஸ் வாசிக்கிறது நிறைய பேருக்கு ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு மோட்டிவேஷ்னல் பர்சனாலிட்டியாக இருந்திருக்காங்க. இருந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த அகோரியா ஆனாங்க என்னன்னு தெரியல. அது ஒரு கல்ச்சுரல் ட்ரைனர், இதுதான் வந்து மெயின் சொல்லி சொல்லலாம். ஸோ இத்தனை நாள் நடக்கிற இந்த பிக் பாஸ் சீசனில் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி சொல்லிட்டு யார் யார் வந்தாங்கன்னா, பிரஜின் பத்மநாபன், அவர் ஒரு ஆக்டர், வந்து சீரியல் சின்ன தம்பின்ற ஒரு சீரியலில் வந்து அவருடைய ரோல் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் முத்திரை, மணல் நகரம், நினைவெல்லாம் நீயடா, இந்த மாதிரி சீரியல்ஸில் வந்து அந்த ரிப்பீட்டடாக வந்திருக்காங்க. ஸோ இவர் வந்து ஃபஸ்ட்டாக அந்த ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரன்ஸு. செகண்ட் வந்து சந்திராயமி, அவங்க வந்து அவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர்ஸ் தான். தங்கம், அப்புறம் சில படமெல்லாம் கூட நடிச்சிருக்காங்க, லைக் சிக்ஸு, தரணி, காற்றின் மொழி, இதிலெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அண்டு தேர்டாக வந்து வைல்ட் கார்டில் வந்தது யாருன்னா திவ்யா கணேஷ், அவங்க வந்து ஒரு டிவி சீரியல் ஆக்டர்ஸ். இந்த சீரியல்ஸ் அந்த இதில் நடிச்சிருக்காங்கன்னா வந்து சுமங்கலி, பாக்கியலட்சுமி, மகாநதி, அன்னம், அந்த மாதிரி ஒரு 4 சீரியல்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்து நடிச்சுன்னு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து யாருன்னா அமித் பார்கவ், ஒரு நல்ல ஒரு ஆக்டர். அவருடைய லார்ட் கிருஷ்ணா வந்து மகாபாரதம் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிச்சவராக இருந்தா அப்படி. சில அதுக்கப்புறம் அது இல்லாமல் வந்து கல்யாணம் முதல் காதல் வரை, ஹார்ட் பீட்டு, நெஞ்சம் மறப்பதில்லை, இதிலெல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் இது வரைக்கும் 4 பேர் வைல்டு என்ட்ரன்ஸ் வந்திருக்காங்க, வைல்ட் கார்டு என்ட்ரன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் யார் யார் எலிமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வந்து நம்ம பிரவீன் சார், அதாவது டைரக்டர் பிரவீன் சார் வந்து டே 7லேயே வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் டே 14 வந்து அப்சரா வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் டே 21 வந்து ஆதிரை வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் டே 27 இப்போ வந்து கலையரசன் வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் பட் டே 5லேயே வந்து நந்தினி வந்து வால்க் ஆயிட்டாங்க, அது வெளியே போயிட்டாங்க. அது சில பல காரணங்கள் இருக்குது. ஸோ கைஸ் இதுதான், அதாவது அவங்களுக்கு ஏகப்பட்ட டாஸ்க் கொடுக்காங்க. அந்த டாஸ்க்கெல்லாம் பண்ணிவிட்டு யார் யார் அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. பட்டு ரொம்ப நாய்ஸாக இருக்குது.
சும்மா சும்மா கத்துறது அதெல்லாம் ஏகப்பட்டதாக இருக்குது. இப்போ வந்து டே 28ல் வந்து திவ்யா தான் வந்து ஹவுஸ் கேப்டனாக இருக்காங்க. ஸோ இதில் யார் யார் வின் ஆவாங்க, யார் யார் கடைசி வரையும் இருப்பாங்க, யார் போவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ இந்த ஹவுஸ்மேட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போதே வந்து ரெண்டு இது கொடுத்தாங்க, ஒன்று ஃபயர், இன்னொன்று வாட்டர். எதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு உள்ளே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல விஜய் சேதுபதி நான் கேட்டேன். அப்படி ஃபயரில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் ஃபயரில் கொடுத்துருந்தாங்க. வாட்டரில் வந்து பார்த்தோம்னா ஒரு 7 பேர் தான் வாட்டரில் உள்ளே போனாங்க. ஃபயரில் வந்து ஆதிரை, அப்சரா, திவாகர், எஃப்ஜே, கலையரசன், கனி, நந்தினி, பிரவீன், விக்ரம், வியானா, பார்வதி, கெமி, சபரிநாதன் இவங்க எல்லாரும் வந்து ஃபயர் சூஸ் பண்ணிட்டு போனாங்க. அண்டு இப்போ வாட்டர் சூஸ் பண்ணது வந்து அரோரா, கம்ருதீன், பிரவீன், ரம்யா, வினோத், சுபிக்ஷா, துஷார் இவங்கெல்லாம் வந்து வாட்டரை செலக்ட் பண்ணி போனாங்க. ஸோ இந்த சீசன் வந்து எப்படி போகுது என்னன்னு தெரியல. பட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். யார் வந்து இது மூலிமா வந்து யார் கடைசியில் வின் ஆகுறாங்க, எதுக்கு யாருக்கு வந்து பாப்புலாரிட்டி ஜாஸ்தி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இது மூலிமா நம்ம கடைசி வரை இருந்து பார்க்கலாம். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றியாவது பேசணும்னு நினைக்கும் போது நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோஸ்க்கு வந்து ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம், பார்க்கலாம், பேசலாம். நன்றி, வணக்கம்.